Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு காமனான ஒரு சில மிஸ்டேக்குகள் நீங்கள் கோவிலுக்கு போனால் செய்துட்ருக்கிறீங்க. அப்படி செய்கிறதுனால நம்ம கோவிலுக்கு போன புண்ணியமே நமக்கு கிடைக்காது. அதனால் இந்த வீடியோவில் அந்த மிஸ்டேக்குகள் என்னென்ன, அதை ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே கோவிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். கோவிலுக்கு போன உடனே மனசு நமக்கு அமைதியாகும். அதே சமயம் கோவிலில் இருக்கிறதுனால நமக்கு மனசு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைப்பாயிறது நிற்கும். ஆனால் கோவிலிருந்து வெளியே வந்ததுக்கு பின்னாடி திரும்ப அந்த பிரச்சனை நமக்கு சூழும். நிறைய பேர் கோவிலுக்கு போன அப்பயும் பிரச்சனை சூழுது அப்படின்ட்டு கேட்பீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இந்த தவறுகளை செய்திருப்பீங்க. இந்த தவறுகளை தெரிந்தும் நீங்கள் செய்ததுனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நீங்கள் அந்த தவறு தவறுன்னு நினச்சின்னு செய்கிறத விட இது செய்தாதான் நல்லது அப்படின்ட்டு நீங்கள் தப்பாக நினச்சி சில விஷயங்களை செய்கிறீங்க. அதனால் சில ப்ராப்ளங்கள் உங்களுக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னாடியும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இனி இந்த 5 தவறுகளை கோவிலுக்குள் தப்பி தவறி செய்யாதீங்க. ஸோ என்ன செய்யக்கூடாது, அவை என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாலும் சரி, பெரிய கோவிலுக்கு போனாலும் சரி, எந்த கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்யக்கூடாது. கோவிலுக்குள் தப்பி தவறியும் செய்யவே செய்யக்கூடாது. மீறி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். சரி, என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இந்த தவறுகள் நீங்கள் செய்துட்டு இருந்தீங்கன்னா இனி இந்த தவறுகளை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்த அந்த மன அமைதி வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடியும் கிடைக்கும். சரி, என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கோவிலில் பிரகாரத்தில் நாம் நுழையும் பொழுது கோபுர தரிசனத்தை செய்து விட்டு தான் நாம் கோவிலுக்குள்ளேயே நுழைய வேண்டும். அதுபோல் திரும்பி வரும்பொழுது கோபுரத்தை தரிசனம் செய்துவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும். வீட்டுக்கு சென்றதும் உடனே காலை கழுவி விடக்கூடாது. சிறிது நேரம் வீட்டில் நாம் அமர்ந்து விட்டு பின்னர் தான் கை கால்களை கழுவ வேண்டும். இப்படியாக நிறைய சாஸ்திரங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலில் சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம் தொடர்ந்து பக்தர்கள் கடைபிடித்துட்டு வரணும். இதை தெரியாதவங்க தெரிந்து கொள்ளுங்க. அந்த வகையில் கட்டாய கோவிலுக்குள் தப்பி தவறியும் கூட 5 தவறுகள் செய்துவிடக்கூடாது. அப்படி என்ன தவறுகள் தானே அது, அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது அப்படி என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
இப்போ சிவன் கோவிலுக்கு நீங்கள் செல்வதனால் அங்கிருக்கக்கூடிய நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் இடையில் எவ்வளவு இடம் இருந்தாலும் நாம் அந்த வழியாக நடந்து போகக்கூடாது. நிறைய பேர் இவற்றை சரியாக கடைபிடிக்கிறது இல்லை. நந்தி தேவருக்கும் சிவனுக்கும் நடுவில் பக்தர்கள் நடந்து போவது மிகப்பெரிய பாவமாகும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. தெரியாமல் செய்திருந்தால் பரவாயில்லை, இனி தெரிந்துட்டோம், இந்த தவறை செய்யக்கூடாது. இவ்வாறு செய்வதால் நந்திதேவருடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும். நம்ம கோவிலுக்கு செல்வது குறைகள் தீர்வதற்கு தான், அதிகரித்து கொள்வதற்கு அல்ல. எனவே கோவில் விதிமுறைகளையும் மற்றும் சாஸ்திர நடைமுறைகளையும் பின்பற்றி தரிசனம் செய்தாதான் சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் சிவன் கோவிலுக்கு போகும்போது இனி இந்த தவறை செய்யாதீங்க. அதாவது சிவனுக்கோ நந்திக்கோ நடுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா நந்திதேவருடைய கோபத்துக்கு ஆளாகிடுவீங்க. ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயம் சிவன் கோவிலில் இது. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா, கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரம், பலிபீடம், நந்தி, கோபுரம் ஆகியவற்றினுடைய நிழல் தரையில் படும் பொழுது அதை தெரியாமல் கூட நாம் மிதித்து விடக்கூடாது. இந்த விஷயமும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இவற்றின் நிழல்களை மிதிப்பவர்களுக்கு தோஷங்கள் ஏற்படும். இந்த 4 நிழல்களை மிதிக்காமல் சுற்றி கொண்டே செல்வது மிகவும் நல்லது. ஸோ இதையும் இனி நீங்கள் செய்யாதீங்க. அதாவது கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரம், பலிபீடம், நந்தி, கோபுரம் இதனுடைய நிழல் தரையில் படும் பொழுது அதை தெரியாமல் கூட நாம் மிதித்து விடக்கூடாது. அப்படி மிதித்தா அதனால் தோஷங்கள் நமக்கு ஏற்படும். அதனால் இந்த தவறையும் இனி செய்யாதீங்க. இது எல்லா கோவில்கள்லையுமே சொல்லப்படுது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது சன்னதியில் இப்போ விளக்கு எரிந்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா சன்னதியில் விளக்கு எரிய இருக்கும்போது நம்ம தரிசனம் செய்தாதான் அது புண்ணியம். சன்னதியில் விளக்கே எரியாமல் நம்ம தெய்வத்தை வணங்கக்கூடாது. அது எந்த சன்னதியாக இருந்தாலும் சரி, இதுதான் நியதி. மூலவரை வணங்கிவிட்டு மற்ற தெய்வங்களை வணங்கி வரும் பொழுது சன்னதியில் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதா என்பதை கவனிங்க. இல்லை என்றால் எரிய விடுங்க, பின்னர் வணங்குங்க, அப்புறமேட்டு வலம் வாருங்க. இது ஒரு பயங்கர எச்சரிக்கையாக சொல்லப்படுது. இதெல்லாம் நம்ம நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டோம். இனி கவனித்து செயல்படணும். அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல வர. அப்புறம் கோவிலில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்களுக்கு தான் தெய்வீக சக்தி அதிகம் இருக்கும். இவைகளை இரவு நேரத்தில் தப்பி தவறி கூட வலம் வந்து வணங்கக்கூடாது.
சூரிய அஸ்தமனத்திற்கு பின் தல விருட்சத்தினுடைய இலைகளை பூக்களை பறிக்கக்கூடாது. குறிப்பாக சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய வில்வ இலைகளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பின் பறிப்பது பாவமாகும். அதே போல் அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, சோமவாரம், சதுர்த்தி, பிரதோஷம், நவமி, அஷ்டமி இந்த மாதிரியான தினங்களில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. அர்ச்சனைக்கு தேவை என்றால் முந்தைய நாள் மாலையிலேயே பறித்து வைத்து கொள்ள வேண்டும். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான தவறுகள் இனி செய்யவே செய்யாதீங்க. அப்புறம் கோவிலுக்குள் நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது ஒரு கையை வைத்து மட்டும் வணங்கக்கூடாது. ஒரு சிலர் கைகளில் அர்ச்சனை கொடை அல்லது ஏதாவது பூஜை பொருட்கள் வைத்து கொண்டு தரிசனம் செய்வாங்க. அதுபோல் கட்டாயம் செய்யவே கூடாது. நீங்கள் கைகளில் எந்த பொருளை வைத்திருந்தாலும் அதை ஒரு 10 நிமிஷம் கீழே வைத்து விட்டு 2 கைகளை கூப்பி தரிசனம் செய்ய வேண்டும். ஒற்றை கையால் தரிசனம் செய்வது பாவமாகும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. இதுபோல் சில விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியமாகும். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ணேன். இப்போ ஷேர் பண்ணது கண்டிப்பாக அனைவரும் பார்த்துருப்பீங்க. பார்த்த அனைவருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த தவறுகளை இனி நீங்கள் செய்ய மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். உங்களை போல் அவங்களும் கோவிலுக்கு போகும்போது இந்த தவறுகள் செய்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்த இந்த தவறுகளை இனி செய்யாமல் இருக்கட்டும். செய்யாமல் இருந்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். அதே போல் கோவிலுக்கு போகும்போது கட்டாயம் சில விஷயங்கள் செய்யணும். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா உடலும் மனதும் தூய்மையாக இருக்கணும். ஸோ உடலை தூய்மையாக நாம் குளிச்சுட்டு வச்சுக்குவோம். மனதை எப்படி தூய்மையாக வச்சுருக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது. எவ்வளவு கெட்ட எண்ணம் இருந்தாலும் கோவிலுக்குள்ளே போகும்போது அந்த கெட்ட எண்ணங்களை அத்தனையுமே வெளியே தூக்கி போட்டுட்டு நல்ல எண்ணத்தோடு போகணும். கோவிலுக்குள்ளே போகும்போதே அந்த மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்து மேலே ஈடுபாடு கொண்டு வரணும். அந்த மாதிரி கொண்டு வரும்போது அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் நமக்கு நல்லா கிடைக்கிறத உணர முடியும். அதனால் கோவிலுக்குள்ளே போகும்போது இந்த மாதிரி போங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க.
ஸோ நம்பிக்கையோடு இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.